ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். அழகான பசுமை நிறைந்த கிராமம். அதிகாலை வேளையில் புல்வெளியின் மேல் பனித்துளி மொட்டு போல் மலர்ந்திருக்க, மார்கழி மாசத்து சில்லென வீசும் காற்று வாசலில் கோலமிட்டு கொண்டிருந்த கயல்விழியின் நீண்ட கருங்கூந்தலை தொட்டு தழுவி சென்றது. மலர்ந்த முகத்துடன் வெள்ளை நிற தாவணியை உடுத்தி கொண்டு தன் ஈர கூந்தலை காற்று தொட்டுவிட்டு போகட்டும் என்று படரவிட்டு தன் மீன் போன்ற கருவிழிகளால் சிவந்த உதட்டின் சிரிப்போடு வாசலில் கோலமிட்டு கொண்டிருந்தாள் தாமரை. அந்த அரண்மனை போன்ற பண்ணை வீட்டிலிருந்து வெளியே வந்த அந்த வீட்டின் எஜமானி அம்மா சாந்தி, தாமரை கோலம் போட்டியா? அடடே நல்லா இருக்கே, பரவாயில்லையே, வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே சீக்கிரமா வேலையை ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. ம், இதுக்கும் முன்னாடி ஒருத்தி இருந்தாளே, அந்த வேலைக்கார பொண்ணு ஒரு வேலையும் ஒழுங்கா செய்யாது. நீ பரவாயில்லையே கையில. ஆமா, எங்க அந்த ரேவதி? அவ எந்திரிச்சாலா இல்லையா என்று கேட்க, தன் உடன் வேலை செய்யும் பெண்ணை மாட்டிவிடக்கூடாது என்று எண்ணி, ஆ ஆ எந்திரிச்சிருப்பாமா, உள்ள தோட்டத்துக்கு தண்ணி ஊற்ற சொன்னேன், அங்கதாம்மா இருப்பா என்று கூறினாள் கயல்விழி. சரிம்மா கையில, நீ கோலம் போட்டுட்டு வந்து ஐயாக்கும் எனக்கும் சூடாக உன் கையால் ஒரு கப் காப்பி போட்டு கொடுமா, நான் போய் சமையலுக்கு தேவையானதை பார்க்குறேன் என்று கூற, அம்மா அஞ்சு நிமிஷம் நீங்கள் உள்ளே போய் உட்காருங்க, நான் காஃபி போட்டு தரேன், அப்புறம் நானே இன்னையிலேருந்து சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். ஏம்மா உனக்கு சமைக்க தெரியுமா? உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த உன் தாத்தா உனக்கு வீட்டு வேலை மட்டும்தான் தெரியும், சமைக்க தெரியாது, சின்ன புள்ளம்மா பார்த்துக்கோங்கன்னு சொன்னார். ஆமாம்மா, என் அப்பா நான் சின்ன வயசில் இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அம்மா இப்போ ஒரு வருஷம் முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. அதனால் என்னோட காலேஜ் படிப்பையும் பாதியிலே நிறுத்திட்டேன். அப்போலேருந்து நான் அம்மா சமையல் செய்யும்போது பக்கத்துல இருந்து பார்த்ததை வச்சு நான் தான் இப்போ எங்கள் வீட்டில் சமைச்சிட்ருக்கேம்மா, அதனால் சமையல்லாம் ஓரளவுக்கு பண்ணுவேம்மா என்று கூற, சரிம்மா கையில் நீயே சமைச்சிரு என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே உள்ளே வீட்டிலிருந்து சாந்தி சாந்தி என்று இந்த கிராமத்தின் தலைவர் சாந்தியின் கணவர் ராஜாங்கம் கூப்பிட, சரி கையில் ஐயா எஞ்சிட்டாரு, நான் உள்ளே போய் பார்க்குறேன், நீ வந்து சீக்கிரம் காஃபி போடுமா என்று கூறிவிட்டு உள்ளே சென்றார். கயல்விழிக்கு தன் தாத்தாவை தவிர வேறு யாரும் இல்லை. வறுமையின் காரணத்தால் அவளுடைய தாத்தா, வீட்டு வேலைக்கெல்லாம் வேணாம் கையில், நான் வேலைக்கு போகிறேன், நீ படி என்று சொல்ல, கயல்விழிதான் கேட்காமல், எப்படி தாத்தா நான் உங்களை வேலைக்கு விட முடியும்? உங்களுக்கே உடம்பு முடியல, இந்த வயசான காலத்தில் உங்களால் எப்படி வேலை செய்ய முடியும்? உங்கள் பேத்தி இந்த கயல்விழி இருக்க வரைக்கும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். பரவாயில்ல தாத்தா, கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு அப்படியே சாந்தி அம்மாட்ட கேட்டு காலேஜுக்கு போகாமலே கரஸில் வீட்டில் இருந்து படிக்கிற மாதிரி நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன் தாத்தா. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. நான் படிப்பையும் விடமாட்டேன், அதே மாதிரி உங்களை கஷ்டப்படவும் விடமாட்டேன். சாந்தி அம்மா வீட்டில் தான் இனிமேல் என்னோடய வாழ்க்கை. அவங்க எனக்கு தெய்வம் மாதிரி தாத்தா. நம்ம அம்மா அப்பா இல்லாத டைமில் இவங்க தான் இப்போ நமக்கு உதவியாக இருக்காங்க. அங்கேயே தங்கி வேலை பார்க்க தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட சொல்லியிருக்கேன், உங்களை பார்த்துப்பாங்க. நானும் அப்பப்போ வந்து பார்த்துப்பேன் தாத்தா, நீங்கள் நிம்மதியாக இருங்க என்று கூறிவிட்டாள். அழகான பெரிய கோலமிட்டு அதில் சாணம் பிடித்து பூவை வைத்து எழுந்தவள் சடார் என்று ஒரு விலை உயர்ந்த ஜீப் ஒன்று அந்த பூவை நசுக்கிவிட்டு கோலத்தின் மீது நின்றது. அதிர்ச்சியில் சற்று பயந்தே விட்டாள் கயல்விழி. கோப கனலுடன் ஜீப்பை விட்டு இறங்கினான் வீரா. கட்டுமஸ்தான முறுக்கேறிய உடம்பு, ஆறடி உயரம், நரம்புகளெல்லாம் புடைப்பேறிய தேகம், ஒரு நொடியில் ஆளை கொல்லும் தீ பார்வை. மொத்தத்தில் அந்த கிராமத்தின் ஆணழகன் அவன். ஆனால் என்ன கொஞ்சம் இல்லை, நிறையவே கோபக்காரன். தன் மீசையை முறுக்கிக் கொண்டு கட்டியிருந்த வேஷ்டியை ஒரு கையால் தூக்கி கொண்டும் ஜீப்பிலிருந்து இறங்கினான் வீரா. வீராவை பார்த்தவுடன் கயல்விழி, இவனை சும்மா விடக்கூடாது. எவ்வளோ தைரியம் இருந்தா நான் கஷ்டப்பட்டு போட கோலத்து மேலே, அதுவும் வெள்ளிக்கிழமை அதுவுமா கோலத்தை அலங்கோலமாக்கிட்டான் இவனை என்று வீராவின் அருகில் சென்று, யோ உனக்கு கொஞ்சமாச்சும் மூளைன்னு ஒன்று இருக்கா? இப்படிதான் ஜீப்பை கொண்டு வந்து கோலத்து மேலே நிறுத்துவியா? ம் கண்ணை எங்கே வச்சு ஜீப்பை ஓட்டுற என்று, இரு இரு எங்கள் ஐயா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லி உன்னை என்ன பண்ண போறேன் பாரு என்று பட்டாசு போல வெடித்தாள். வீராவோ இருந்த கோபத்தில் வீட்டை ரெண்டாக்கி இருப்பான். ஆனால் கயல்விழியை கண்டவுடன் அவனுக்குள் ஏதோ ஒரு மாற்றம். இருந்த கோபம் எல்லாம் காணாமல் போனது. அவளது நெற்றியிலும் கைகளிலும் அவளது தாவணியில் இருந்து எட்டி பார்க்கும் அந்த வெண்ணிற இடையினிலும் கோலமாவு இருக்க அதை கண்டவனின் இதழ் ஓரங்களில் சிரிப்பு வந்துவிட்டது. அவன் சிரித்ததை பார்த்தவளுக்கோ, ஆமா இப்ப என்ன ஆச்சுன்னு சிரிக்கிறீங்க? நான் உன்னை திட்டிட்டு இருந்தா நீ சிரிச்சிட்டு இருக்கியா என்று கூறிவிட்டு, இரு இரு எங்க அம்மா ராணி அம்மாவை கூப்பிடுறேன், அவங்க வந்து உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணுவாங்க பாரு என்று, மா அம்மா வெளியே ஒரு ரவுடி பையன் நம்ம வீட்டு கோலத்து மேலே வண்டியை விட்டுட்டு தைரியமாக நின்றுட்டு இருக்காமா, அவனை வந்து என்னன்னு கேளுங்கம்மா. நான் அவனை திட்டுனாலும் அவன் பதில் எதுவும் பேசலை, நீங்கள் வந்து கொஞ்சம் பாருங்கம்மா என்று கூற ராணியும் யார் இது என்று எட்டி பார்க்க தன்னுடைய உயிருக்கு உயிரான மகன் வீரா நிற்பதை கண்டவுடன், கண்ணா வீரா வந்துட்டியாப்பா என்று ஓடிப்போய் கட்டி கொண்டார். வீரா எப்படிப்பா இருக்கிற? எப்போ வந்த ஊர்ல இருந்து? உன்னை பார்த்து எவ்வளோ மாசம் ஆயிடுச்சு என்று கூறிக்கொண்டிருக்க அம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. மூணாவது மனுஷன் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா என்று தன் அம்மாவிடம் கேட்க, அட என்ன கண்ணு, உன்கிட்ட சொல்லாமலா? நீயே ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியூர் போயிருந்த. உன்கிட்ட சொன்னா உடனே நீ இங்கே வந்துடுவ. உன்னை ஏன் தொந்தரவு பண்ணணும்னு தான் நான் எதுவும் சொல்லலப்பா. அம்மா மேலே கோச்சுக்காத கண்ணு என்று கூறிக்கொண்டு இருக்க, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கயல்விழியோ அதிர்ச்சியின் உச்சத்தில் போயிருந்தாள். ஐயோ, ராணி அம்மாவோட மகனா இவரு? ச்சே, இது தெரியாம அவர் என்னென்னமோ பேசிட்டோமே, போச்சு போச்சு, வசமா மாட்டிக்கிட்டேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே, சரி வா வீரா, உள்ள போலாம் என்று ராணியம்மா கூப்பிட, வீராவோ கையிலை பார்த்து கொண்டு, ஆமாம்மா இந்த பொண்ணு என்று இழுக்க, இவளா? இந்த பொண்ணு ராமையாவோட பேத்தி, நம்ம வீட்டுக்கு நேத்துல இருந்து தான் வேலைக்கு சேர்ந்திருக்கா. பாவம், நீ யாருன்னு தெரியாம அவ என்கிட்ட வந்து ஏதோ ஒரு ரவுடி பையன் கலாட்டா பண்றான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா என்று ராணியம்மா புன்னகைக்க, ஓ அப்படியா, சரிங்கம்மா, நீங்கள் உள்ளே போங்க, நான் ஜீப்பில் சாவியை மறந்து விட்டுட்டு வந்துட்டேன், அதை எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறிய வீரா அம்மா உள்ளே சென்றதும் அசையாது நின்றிருந்த கயல்விழியின் அருகில் சென்றவன், ஐயோ பக்கத்தில் வராரே என்று நகர பார்க்க, அவளை நகர விடாமல் அவளின் கையினை பிடித்து அருகில் இழுக்க, அவள் கையில் இருந்த கோலமாவு கீழே சிதறியது. இருவருக்கும் இடையில் கொஞ்சம் கூட இடைவெளி இல்லை. அவள் இடையில் சொருகியிருந்த தாவணியின் முந்தானியை தன் கை வைத்து எடுத்தவன் அவளது இடையில் கை வைத்து தன் இரும்பு கரத்தை கொண்டு இருக்க பிடித்தவன் தன் அருகில் இன்னும் இருக்கினான். அவளின் கண்களை பார்த்து, யாரடி பார்த்து ரவுடின்னு சொன்ன? என்னை பார்த்தா ரவுடி பையன் மாதிரியே தெரியுது? ரவுடினா என்ன செய்வான் தெரியுமா என்று அவளின் வெண்ணிற இடையை சிவந்து போகும் அளவுக்கு அழுத்தம் காட்டினான். வழியில் தாமரையின் கண்கள் சற்று கலங்கத்தான் செய்தது. அவனின் இந்த அதிரடி செயலில் தாமரை இன்னும் பயந்துதான் போனாள். ஹம், என்ன இந்த ஜான்சி ராணியோட கண்ணு கலங்குதே, நான் வந்த உடனே இருந்த சவுண்டை இப்ப காணோம் என்று அவன் தன் மீசையை முறுக்கிவிட்டு கேட்டுக்கொண்டே தன் கைகளை அவளது இடையிலிருந்து எடுக்க தன்னிடமிருந்து விடுவித்தவன், போ போ புள்ள, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், பயப்படாத என்று கூறிவிட விட்டால் போதுமென கயல்விழி உள்ளே ஓடிவிட்டாள். வீராவை கண்டவுடன் ராஜாங்கம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, வா வீரா, நல்லா இருக்கியாப்பா? போன விஷயம்லாம் நல்லபடியாக முடிஞ்சதா என்று கேட்க, வீராவும் சோஃபாவில் உட்கார்ந்தபடியே, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுப்பா, இனிமே அவனுங்க நம்ம விஷயத்துல தலையிட மாட்டாங்க என்று கூற ராஜாங்கம் புன்னகைத்தார். அப்பொழுது ராணியம்மா, கையில வீராக்கு ஒரு டீயை போட்டு கொண்டு வாமா என்று கூற, இதோ கொண்டு வரமா என்று சமையலறையிலிருந்து தாமரை கூற டீயை எடுத்துக்கொண்டு வீராவின் கையில் கொடுக்க அவளின் விரலை அழுந்த பற்றி அந்த டீயை வாங்கியவன் தாமரையை பார்த்து கண்ணடித்தான். இவனின் செயலை கண்டு தாமரை வேகமாக அவ்விடத்தை விட்டு நகர்ந்து கிச்சனுக்குள் சென்று விட்டாள். என்ன இவர் எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட உரிமை எடுத்துக்கிட்டு நடந்துக்கிறாரே என்று பயந்து நடுங்கியே விட்டாள் தாமரை. இவர்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும், முதல்ல நம்ம காலேஜ் படிப்பை கண்டினியூ பண்ணணும் என்று யோசித்தவள் திடீரென்று ஹாலுக்கு வந்தாள். அங்கு ராணியும் வீராவும் அமர்ந்து டீ குடித்து கொண்டிருந்தனர். வீராவை பார்க்காமல் ராணியை பார்த்து, அம்மா என்னோட படிப்பு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா என்று கூற, சொல்லு தாமரை, எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் சொல்லு என்று ராணி அம்மா கூற, அம்மா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கேம்மா, இப்போது பிஎட் ஸ்டார்ட் பண்ணி பாதியிலே நிற்குதுமா. வாரத்தில் ரெண்டு நாள் காலேஜ் போகிற மாதிரி இருக்கும், மீதி நாள் நான் வீட்டில் இருந்து படிச்சுப்பேம்மா, இதுக்கு மட்டும் உங்கள் அனுமதி வேணுமா என்று கூற ராணி கயல்விழியிடம், தாராளமாக போ கயலு, இது உன்னோட வீடு மாதிரி, நீ இந்த வீட்டு பொண்ணு மாதிரி. ஏன்னா என்னை ஒரு ஆக்சிடெண்ட்ல இருந்து உன் அம்மா தான் என்னை காப்பாற்றினாங்க. நான் உங்கள் அம்மாவுக்கு பெரிய கடமைப்பட்டிருக்கேன் கையில், அதனால் நீ தாராளமாக நீ போகலாமா என்று கூற ராணி அம்மாவின் பெருந்தன்மையை பார்த்து வியந்து போனாள் கயல்விழி. உடனே வீராவிடம் ராணி அம்மா, வீரா இனிமே நீ நம்ம ஊரில் தானே இருக்க போற? ஆமாம்மா. அப்போ கையில் உன்னோட பொறுப்பு, அவளோட படிப்பு முடிகிற வரைக்கும் நீ தான் அவளோட ஸ்டடீஸ்க்கு ஆகிற செலவுலேருந்து மற்றது எல்லாமே நீயே பார்த்துக்கோ வீரா என்று கூறிவிட்டு ராணி அம்மா கிளம்ப தாமரைக்கு தான் ஐயோ என்று ஆகிவிட்டது. இவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நான் காலேஜ் போகலான்னு நினச்சேன், இப்போ இவர் கூட நான் எப்படி சமாளிப்பேன் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே வீரா அவளை தான் உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவளது குண்டு கொண்டு மீன் போன்ற கண்கள் பயத்தில் உருண்டு காணப்பட்டதை ரசித்து பார்த்தான். அவன் பார்ப்பதை அவளும் பார்த்து விட்டாள். ம் சொல்லுங்க ஜான்சி ராணி, எந்த காலேஜ் நீங்கள் படிக்கிறீங்க? அப்புறம் எப்போ கிளம்பணும் எப்போ வரணும் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிருங்க, ஏன்னா நீங்கள் இனிமே என்னோட கண்ட்ரோல் என்று ஒரு மார்க்கமாக பார்த்தான். அவனின் கண்களை பாராமல் கீழே குனிந்து கொண்டு, ஏவிஆர் காலேஜ், நான் நாளைக்கு காலேஜ் போகணும் ஒம்பது மணிக்கு கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அவளின் கூந்தல் வெளியே ஜன்னலில் இருந்து வரும் காற்றினால் அசைந்தது. அவளின் வெள்ளை தாவணியும் சற்று அவளது இடையை அப்பப்போ காண்பித்து கொண்டிருந்தது. அவளின் இடையை பார்த்தான். சற்று சிவந்து இருப்பதை பார்த்தவனுக்கு மனது ஏனோ சற்று வலித்தது. மேலே என்னோட ரூம்க்கு வா கையில என்று சட்டென்று எழுந்து சென்று விட்டான். அதை கேட்ட கையிலோ, என்ன ரூமுக்கு வரதா, எதுக்குன்னு தெரியலையே என்று பயந்தவாறே அங்கே ரேவதி தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதை பார்த்து, ரேவதி, அடியே ரேவதி, இங்கே வாடி, வீரா சார் மேலே அவரோட ரூமுக்கு வர சொன்னார், நீயும் என் கூட வாடி ப்ளீஸ் என்று கேட்க, அடியே கையில் உன்னை தானடி கூப்பிட்டாரு, நான் ஏன் கூட வரணும், அவர் நல்லவரடி, நீ எதுவும் பயப்படாத சரியா, தைரியமாக போ, நான் வேணா ரூமுக்கு வெளியே நின்றுக்கிறேன், நீ என்னன்னு பேசிட்டு வா என்று தைரியம் கொடுக்க, சரி வா என்று இருவரும் மாடிக்கு சென்று வீராவின் ரூம் கதவின் அருகில் நின்றனர். இருவரையும் பார்த்த வீரா, ரேவதிமா நீ போய் காலை உணவுக்கு ரெடி பண்ணுமா, தாமரைக்கிட்ட கொஞ்சம் பேசணும், பேசிட்டு உன் தோழியை உன்கிட்டே அனுப்பிடுறேன் என்று கூற, சரிங்க வீராண்ணா, சரி கையில் நீ பேசிட்டு வா, நான் சமையல் அறையில் இருக்கேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். உள்ள வா கையில், அப்படியே அந்த கதவை சாத்திட்டு வா என்று கூற, தாமரை எதுக்கு இதெல்லாம் பண்ண சொல்கிறாரு என்று முழிக்க, கதவை மூடுன்னு சொன்னேன் என்று கராராக கூற, கையிலோ மெதுவாக கதவை சாத்திவிட்டு நின்றாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் கைஸ். இந்த நியூ ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சதா என்னென்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். அப்போ தான் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங். பாய்.